போதைப் பொருட்களுக்கு எதிரான விழிப்புணர்வு பிரச்சாரம். வண்ணாரப்பேட்டை துணை ஆணையர் தலைமையில் சிறார் நீதிமன்ற குழும தலைவர் கலந்து கொள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற விழிப்புணர்வு கூட்டம் நடைபெற்றது. தமிழகத்தில் போதைப் பொருட்களுக்கு எதிரான விழிப்புணர்வு அரசு காவல்துறையின் நாள்தோறும் முயற்சிகளை எடுத்து வருகிறது. இதில் போதைப்பொருள் பயன்படுத்துபவர்களும் அதற்கு துணை போபவர்களையும் போலீசார் சட்டத்தின் வாயிலாக தடுத்து நிறுத்தி வருகின்றனர். இருந்தபோதும் போதைப்பொருள் பயன்படுத்துபவர்கள் மற்றும் அந்த பயன்பாடு குறித்து விளைவுகள் குறித்தும் ஆலோசனை மற்றும் விழிப்புணர்வு போன்றவற்றை ஏற்படுத்தி வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக வடசென்னை தண்டையார்பேட்டை பகுதியில் அமைந்துள்ள தனியார் திருமண மண்டபத்தில் வண்ணாரப்பேட்டை துணை ஆணையர் சக்திவேல் தலைமையில் தண்டையார்பேட்டை உதவி ஆணையர் சக்தி நாராயணன் மற்றும் திருவொற்றியூர் உதவி ஆணையர் இளங்கோவன் மற்றும் காவல் ஆய்வாளர்கள் போலீசார் கலந்து கொண்டு அவரோடு சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த சுமார் 200க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் மற்றும் சிறார்கள் என அனைவரையும் அழைத்து வந்து போதைப்பொருளுக்கு எதிரான விழிப்புணர்வையும் போதைப்பொருள் பயன்படுத்துவதால் ஏற்படும் விளைவுகள் குறித்தும் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இதில் சிறார் நீதிமன்ற குழும தலைவரும் கலந்து கொண்டு போதை பழக்கத்தினால் ஏற்படும் தீமைகள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினர்.